இந்த வீடியோவில் உள்ள பதிவு தமிழ் காப்பி கேட் சாங்ஸ் யூடியூப் சேனலோட பதிவு. இவர் வந்து பிராமணன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. அதாவது வந்து எப்போவுமே வந்து தமிழர்களை வந்து இவர் இழிவுபடுத்தி தான் வீடியோவே போடுறாரு. சேனல் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னை வரைக்கும். இது நம்ம ஒரு வருஷம் பின்னாடி போய் இந்த வீடியோலாம் பார்க்கும்போது தமிழர்களை எவ்வளோ மட்டமாக பேசியிருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. நீங்களே பாருங்கள்.
இது இந்த வரட்டி தட்டுறது நல்லா கவனிங்க. இந்த பாறை கிடைச்ச இடத்துல செவுத்துல பாறையில் எல்லாம் வந்து இன்றைக்கும் கிராமத்தில் வரட்டி தட்டி வைப்பாங்க. அந்த பழக்கம் அங்கேருந்து தான் வந்திருக்குதுங்கிறதுக்கு இது பலத்த ஆதாரம். என்ன தமிழ் பெண்கள் மாதிரியே இல்லையே, நீக்கிற மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். எல்லாம் கலப்பு தான், ஆடு மாடுங்க மாதிரி இந்த தெருநாய்க்கள் மாதிரி கலப்பாகி போச்சு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? பழக்கம் இருக்குது.
Number 8. Beautiful dress.
இந்த தோலில் துண்டு போடுறது நல்லா கவனிங்க.
One of the most iconic cultural
அவன் போட்டுட்டு உட்காந்துட்டு குச்சியை வச்சுட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த துண்டு போடும் பழக்கம் தமிழ்நாட்டில் தோன்றியது கிடையாது. அந்த சம்புரு இனத்திலேருந்து அங்கேருந்து ஓடி வந்தவங்ககிட்டருந்து இந்த தென்னிந்தியா முழுக்க பரவுனது இந்த துண்டு போடுற பழக்கம். பார்ப்பனன் அப்படிங்கிற ஆரியன் மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே வராமல் இருந்திருந்தான் இன்னும் இந்த கதியில் தான் இருந்திருப்பானுங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு மக்கள். இதுதான் உண்மை வரலாறு.